எழுந்திரு, விழித்திரு, கருதிய கருமம் கைகூடும் வரை சலியாமல் உழைத்திரு என்று சொன்ன சுவாமி விவேகானந்தரின் பிறந்த நாள் இன்று. பாரத நாட்டில் சோசலிச அரசியல் கருத்துக்களை பரப்பும் முன் ஆன்மீக கருத்துக்களின் வெள்ளம் இங்கே பெருக்கெடுத்து ஓடச் செய்யுங்கள். நம் உபநிடதங்களிலும் இதிகாசங்களிலும் புராணங்களிலும் பொதிந்து கிடக்கின்ற அற்புதமான கருத்துக்களை வெளிக்கொணர்ந்து நாடு முழுவதும் வாரி இறையுங்கள் என்று சொன்னார். செருக்கு, சுயநலம், ஆசை இவை அனைத்தையும் அடக்கி மனதை சுடுகாடாக்குங்கள். அந்த சுடுகாட்டில் அம்பிகை வருவாள் என்றார். இந்த உலகத்தில் உள்ள ஒருவரையாவது காப்பாற்றக்கூடிய ஒரு வார்த்தை என் வாயிலிருந்து பிறந்தது என்றால் அதில் எனக்கு எந்த உரிமையும் இல்லை. எல்லாம் ஸ்ரீ ராமகிருஷ்ணருடையவை, உயிர் துடிப்பை தருபவை, தூயவை, புனிதமானவை, அனைத்தும் அவர் தந்த உத்வேகத்தால் வந்தவை என்றார் சுவாமி விவேகானந்தர். இந்த பாரத திருநாட்டிலே நூறு இளைஞர்களை தாருங்கள், என் பாரத திருநாடை நான் வல்லரசாக மாற்றி காட்டுகிறேன் என்று வீர முழக்கமிட்ட வீர துறவி பிறந்த தினம் இன்று. தன்னிடத்தில் ஒன்றை இழுத்துக்கொள்ளும் சக்தியைப் போல அதை விலக்கும் சக்தியும் நம்மிடம் உள்ளது. சுவாமி விவேகானந்தரின் பொன்மொழி. அறிவோடு ஒன்றிவிடும் போதுதான் பிழைகள் அகல முடியும். இதுதான் அறிவியலுக்கு ஒத்த முடிவாகும். ஒருவனுடைய பண்பை உருவாக்குவதில் இன்பம் துன்பம் இரண்டுமே சரிசமமாக பங்கினை பெறுகின்றன. சில நேரங்களில் இன்பத்தை விட துன்பமே சிறந்த ஆசானாக விளங்குகிறது. ஞானம் என்பது மனிதனிடத்தில் இயல்பாக இருப்பதாகும். எந்த ஞானமும் மனிதனுக்கு வெளியே இருந்து வருவதில்லை. எந்த மனிதன் தன்னைத்தானே வெறுக்கத் தொடங்கிவிட்டானோ அவனுக்கு அழிவினுடைய வாசல்கள் அப்போதே திறந்துவிட்டன. தாயும் தந்தையும் மகிழ்ச்சி அடைந்தார்களே ஆனால் கடவுளும் மகிழ்ச்சி அடைகிறார். அறிவுதான் வாழ்வு, அறியாமை மரணம். அன்பின் மூலமாக செய்யப்படும் ஒவ்வொரு செயலும் ஆனந்தத்தை கொண்டு வந்தே தீரும். கருணை என்பதோ இனிமையான சொர்க்கம். நாம் அனைவரும் கருணை நிறைந்தவர்களாக மாற வேண்டும். பெற்றுக்கொள்பவன் அல்ல, கொடுப்பவனே பேறு பெற்றவன். தன்னலத்தை ஒழிப்பதில்தான் உண்மையான மகிழ்ச்சி இருக்கிறது. உன்னை தவிர யாராலும் உன்னை மகிழ்விக்க முடியாது. மிகப்பெரிய பலவீனங்கள் சில நேரங்களில் மிகப்பெரிய நன்மையாகவும் வலிமையாகவும் மாறிவிடுகின்றன. துயரத்திலிருந்து விடுபடுவதற்கான ஒரே வழி மகிழ்ச்சி எனும் நினைப்பையே விட்டு விடுவதுதான்.
போராட்டமே மோட்சத்திற்கு வழி. சொர்க்கத்திற்கு ஒரு பாதை இருக்குமானால் அது நரகத்தின் வழியாக செல்வதுதான். உங்கள் தவறுகளை பெரும் பேறாக நினையுங்கள். அவை நம்மை அறியாமலேயே நமக்கு வழிகாட்டும் தெய்வங்கள். தன்னை மறந்து ஒரு மன ஒருமையுடன் ஒருவன் வேலையை செய்யும் போதுதான் அவ்வேலை அழியா சிறப்புடன் விளங்கும். அழுகை பலவீனத்தின் அறிகுறி, அடிமைத்தனத்தின் அறிகுறி. தோல்விகள் இல்லாத வாழ்க்கையால் என்ன பயன்? போராட்டம் இல்லாத வாழ்க்கை சுவையாக இராது. கோபப்படும் மனிதனால் அதிக அளவு சிறப்பாக வேலைகள் செய்ய முடியாமல் போய்விடுகிறது. அமைதியான மன்னிக்கக்கூடிய சமநோக்குடைய நிலைகுலையாத மனமுடையவனே அதிக அளவு செயல்பட முடிகிறது. நம் பலவீனங்கள், குற்றங்கள், பாவங்கள் எல்லாவற்றையும் வேறொருவரின் மேல் சுமத்துவது பொதுவான மனித இயல்பு. நம்முடைய தவறுகளை நாமே புரிந்து கொள்வதில்லை. நம் கண்களை நாம் பார்க்க முடியாது. உன்னிடத்தில் மறைந்திருக்கும் சக்தியை வெளிப்படுத்தும் செயலே புண்ணியம் என்பதை உணர வேண்டும். எது உடலையும் மனதையும் பலவீனப்படுத்துகிறதோ அதுதான் உண்மையில் பாவம். இந்த பலவீனத்தை, மனத்தளர்ச்சியை உதறித்தள்ளு. நீ ஒரு வீரன். இந்த மனத்தளர்வு உனக்கு சிறிதும் பொருந்தாது. செயல்புரி. ஆனால் அந்த செயலோ எண்ணமோ மனதில் ஆழ்ந்த பதிவை உண்டாக்காமல் பார்த்துக்கொள். அலைகள் வந்து போகட்டும். உடம்பிலிருந்தும் மூளையிலிருந்தும் பெரிய பெரிய செயல்கள் புறப்பட்டாலும் ஆனால் அவை மனதில் ஆழ்ந்த பதிவை எதையும் உண்டாக்க உண்டாக்க அனுமதிக்காதீர். மனமும் அமைதியும் ஆராய்ந்து தெளியும் குணமும் குளிர்ந்த சிந்தனையும் மிகுந்த கருணையும் அன்பும் உடையவன்தான் உலகிற்கு நன்மை செய்கிறான். அதன் மூலம் தனக்கு நல்லது செய்து கொள்கிறான். சிரத்தை வேண்டும், தன்னம்பிக்கை வேண்டும். பலமே வாழ்வு, பலவீனம் மரணம். மரணமற்ற சுதந்திரமான இயல்பாகவே தூய்மையான ஆன்மாவே நாம். நாம் பாவம் செய்ய முடியுமா? முடியவே முடியாது. இத்தகைய நம்பிக்கைதான் வேண்டும். இத்தகைய நம்பிக்கையே நம்மை மனிதனாக்கும், நம்மை தெய்வமாக்கும். தாமரை இலையில் தண்ணீர் துளிகள் அங்கும் இங்குமாக சிறிது உருள் உருள்கிறது. பிறகு கன நேரத்தில் கீழே விழுந்து விடுகிறது. அதுபோல்தான் மனித வாழ்வும். ஒரு லட்சியத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அதையே உங்களுக்கு வாழ்க்கையாக கொள்ளுங்கள். அதையே நினையுங்கள். அதையே கனவு காணுங்கள். அந்த லட்சியத்திற்காகவே வாழுங்கள். மூளை, நரம்புகள், தசைகள் என்று உங்கள் உடலில் ஒவ்வொரு பகுதியும் அந்த லட்சியத்தால் நிறையட்டும்.